என்ன வயசாகுதுன்னா?
80.
80 வயசு ஐயா Venkataraman அவர்களுக்கு இடது கை எலும்பு முறிவு ஏற்பட்டு மூன்றாவது கட்டு கட்டப்படுகிறது. கட்டு பிரிக்கப்படுகிறது, மறுபடியும் கட்டு போடப்படும். ஒரு வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கும் எந்த மூட்டு வேலைகளுக்கும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் கட்டு கட்டப்படும். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் 9ஆம் எலும்பு முறிவு வைத்தியசாலை Venkataraman. வெளியே வயது 80 வயசு Venkataraman குமராபாளையத்து வந்தார். இந்த பக்கம் மணிக்கட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது. ஐயாவுக்கு கட்டு கட்டப்பட்டுள்ளது. எந்த எலும்பு முறிவுக்கு எந்த மூட்டு விலகுகளுக்கும் எந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். பச்சிலை மூலிகை தைலம் மூலம் குணப்படுத்தப்படும். எப்படியா இருக்கு இப்போ? கை பசஞ்சிட்டு வரீங்களா?
ஆ.
எத்தனாவது கட்டுங்க?
3.
ஒன்று 3 கட்டு போடணும். 5 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா போதும். கை பணிஞ்சு விடுங்க.
இன்னும் எத்தனை கட்டு போகணும்?
3 கட்டு விடுங்க.
இன்னும் 3ஆ?
நமது வைத்தியசாலை காலை 5 மணி முதல் 12 மணி வரை செயல்படும். எந்த எலும்பு முறிவுக்கு எந்த மூட்டு வலிக்கு அற்புதமான தைலம் கிடைக்கும். வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வைத்தியம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.